Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே, நாம் ஒரு இந்த பூமியில வாழ்வதற்கு நமக்கு ஒரு பலன் இல்லாமல் இருக்கும்போதே குறித்த நேரத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். அக்கிரமக்காரர் வேற யாரும் இல்லை, நாம் தான். நாம் இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காகவும் தேவன் மரித்தார். நாம் யாரும் நீதிமான் கிடையாது, எல்லாரும் பாவிகள் தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படும் போதுதான் நாம் நீதிமானாக மாற்றப்படுகிறோம். ஆண்டவர்கிட்ட நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் அவர் பரிசுத்தர், அவர் பாவ காணாத சுத்த கண்ணர். அவர் மனுக்குலத்தின் மீது வைத்த அன்பினாலே அந்த பரலோக மகிமையை விட்டு இந்த பூமிக்கு வந்து வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகி அக்கிரமக்காரருக்காக மரித்தார், நமக்காக மரித்தார். அவருடைய அன்பு அளவிடப்பட முடியாத அன்பு. அப்படி நமக்காக ஜீவனை தந்த தேவனுக்கு நாம் நம்மளே முழுவதுமாக அர்ப்பணிக்கலாமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற கர்த்தாவே. இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிற மாட்டேன், அர்ப்பணிக்கிறோம் அப்பா, அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடையது என்று பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எல்லாம் நீர் தந்தது ஆண்டவரே. எங்களே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அக்கிரமக்காரருக்காக மரித்தாரே கிறிஸ்து, அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பலனற்றவர்களாக இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்ற வசனத்தின் மூலம் ஆண்டவரே, அவருடைய அன்பு, கிறிஸ்துவின் அன்பை எங்களுக்கு நீர் விளங்க பண்ணுகிற ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக ஜீவனை தந்த தேவனுக்கு எங்களே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளை காணுவதற்கு ஜீவன் தந்திரே நன்றி அப்பா. அந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.